இந்த கதை உங்கள நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம எம்ஜிஆர் இருக்கார்ல, அவர் ஷூட்டிங் ஸ்பாட்ல ஒரு சில நாட்கள் மீனே சாப்பிட மாட்டாராம். அப்போ கூட நடித்த நடிகை கேட்டாங்களா, இந்த மீன் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு தெரியும், ஆனாலும் ஏன் நீங்க சாப்பிட மாட்டீங்க அப்படின்னு. அதுக்கு அவர் சொன்னாரா, இல்ல இந்த மீன் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், ஆனாலும் எனக்கு பிடிச்ச இந்த மீனை என்னால சாப்பிடாம எத்தனை நாள் இருக்க முடியும்னு நான் என்னையே பரிசோதிக்கிறேன் அப்படின்னு சொன்னாரா. இந்த பரிசோதனை நமக்குள்ளேயும் கண்டிப்பா நம்ம இருக்கணும். நம்மளோட மிகப்பெரிய எதிரி என்ன தெரியுமா? சுய கட்டுப்பாடு இல்லாததுதான். வாழ்க்கையில எல்லா விஷயங்கள்லையும் நம்மளை நம்மளே கட்டுப்படுத்தக்கூடிய மாதிரியான ஒரு ஸ்ட்ராங்கான மென்டாலிட்டி நம்ம கிட்ட இருந்துச்சுன்னா கண்டிப்பா வாழ்க்கையில நம்ம ஜெயிக்கலாம். இந்த உலகத்துல வெற்றி பெற்ற எல்லோருமே அவங்க கிட்ட கண்டிப்பாக இருக்கக்கூடிய ஒரு குணம் இருந்த குணம் அப்படின்னு சொன்னா இந்த செல்ஃப் கண்ட்ரோல் அப்படின்னு சொல்லலாம். ஸோ உங்களால ஒரு சில சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட உங்களை கட்டுப்படுத்த முடியல அப்படின்னா சாரி டு சே, கண்டிப்பா உங்களால லைஃப்ல ஜெயிக்கவே முடியாது. சுய கட்டுப்பாடு, செல்ஃப் கண்ட்ரோலை உங்களுக்குள்ள கொண்டு வாங்க. நீங்க ஜெயிக்கிறதுடைய மிகப்பெரிய ரகசியம் அப்படிங்கிறதே அந்த சுய கட்டுப்பாடு தான்.